வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights வந்துட்டு ராகு கேதுகள் பெயர்ச்சிகள் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வரிசையில் வந்துட்டு இன்னைக்கான பார்க்க போகிற பயிற்சி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்கு வந்துட்டு இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு ராகு பகவான் உங்களுடைய ராசி பதினோராவது வீட்டிலேருந்து பத்தாவது வீட்டுக்கும் மற்றும் கேது பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு வந்து பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே ஜோதிட உலகத்தில் வந்துட்டு ராகு கேதுக்கள் வந்துட்டு ஒரு மோசமான கிரகம்ன்ற வர்ணிக்கப்படுற கிரகம்ங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது எல்லா எல்லாருடைய ஜாதகர்களுக்கும் வந்துட்டு ஒரு கெடு பலன்களே கொடு கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள ஒரு கிரகம்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் கேது தான். ஏன்னா இவங்க வந்துட்டு ஒரு நிழல் கிரகம். இவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டை வந்து இவங்க ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு அந்த வீட்டின் தன்மைகளை வந்து இவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு பருப்பொருள் வந்து ஒன்று கிடையாது. ஸோ இது இல்யூஷனரி பிளானட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்க எப்பவுமே வந்துட்டு ரிவர்ஸில் தான் பயிற்சி ஆவாங்க. அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் இவங்க வந்து பெயர்வுகளே நடக்கும். அதே மாதிரி வந்துட்டு இவருடைய பெயர்கள் பயிற்சிகள் வந்துட்டு அடுத்த ராசிக்கு போகாமல் அவங்களுடைய பின்னாடியுடைய ராசிக்கு தான் போவாங்க. அதாவது பதினோராவது வீட்டிலேருந்து பத்தாவது வீட்டுக்கும், ஐந்தாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கும், அதாவது பின்னோக்கி பயணிக்கிற ஒரு கிரகம்னு வந்து பார்த்திங்கன்னா அது ராகு அண்டு கேது தான் இருப்பாங்க. ஸோ இந்த வருடம் மே மாதம் வந்துட்டு பதினெட்டாம் தேதி வந்துட்டு உங்களுடைய ராகு பகவான் வந்துட்டு பதினோராவது வீட்டிலேருந்து பத்தாவது வீட்டுக்கு பயிற்சி பண்ணுறாரு. ஸோ இது என்ன பண்ணுவார் உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஒரு பத்தாவது வீட்டில் வந்து ஒரு பாபியாவது இருந்தாவே ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா வேலை வேலை பண்ணுறவங்களுக்கு. ஸோ அந்த வகையில் வந்து ராகு இருக்கிறது உங்களுடைய ப தொழில் மேன்மைகள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். அதுவும் வந்து குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால அந்த தொழில் மூலியமான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே செய்யும். ஸோ அதனால் வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டு உங்களுடைய வேலை பண்ணுற இடத்துல வந்துட்டு ஒரு அப்ரிசியேஷன் இல்லைன்னா ஒரு ப்ரமோஷன், உங்களுடைய மேலதிகாரிகிட்ட வந்துட்டு ஒரு பாராட்டு, இது எல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். அதே மாதிரி வந்துட்டு ராகு பகவான் வந்துட்டு ஒரு வெளி வெளிநாட்டு தொடர்புடைய வேலைகளை வந்துட்டு உங்களுக்கு வெற்றிகரமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா ராகு வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு மீடியா இல்லை வந்துட்டு அட்வான்ஸ் டெக்னாலஜி குறிக்கிற ஒரு கிரகம் வந்து ராகு. அவர் பத்தாவது வீட்டில் இருக்கார். அதனால் வந்துட்டு உங்களோட தொழில் மேன்மைகள் கண்டிப்பாக உயரதான் செய்யுங்க. ஸோ இதில் என்ன விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, சம்டைம்ஸ் வந்துட்டு உங்களுடைய ப்ரமோஷன்னால உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கவே செய்யும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் குரு வந்து பார்க்கறதுனால அது ஒரு அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு காஷனாக வந்துட்டு ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். மற்றபடி உங்களுடைய ச குரு பெயர்ச்சி பெயர்வுகளும் மற்றும் சனி பெயர்வுகளும் உங்களுடைய ராசிக்கு வந்து சாதகமாக இருக்கிறதுனால இந்த ராகு பகவான் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான மேன்மைகளை அதிகப்படுத்தவே செய்வார். ஸோ இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு கேது பகவான் உங்களுடைய சிம் கன்னியா ராசியில வந்துட்டு சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாருங்க. அதாவது உங்களுடைய நாலாவது வீட்டுக்கு. நாலாவது வீடு பொதுவாகவே வந்துட்டு தாய், தாய் வழி உறவுகள், உங்களுடைய வீடு, வாகனம், படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்துட்டு நாலாவது இடம். ஸோ அந்த இடத்தோட மேன்மைகள் வந்துட்டு சில சமயத்தில் கேது பகவான் வந்துட்டு என்னென்னா அந்த இடத்துக்கான ஒரு அதாவது தியானம் பண்ணுறவங்க, மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் இருக்கும். அதாவது உங்களோட பொறுமையாக இருக்க உதவுறது வந்துட்டு கேது பகவானாக இருப்பார். மற்றபடி அந்த வீட்டில் வந்துட்டு உங்களுடைய தாய் வழி உறவுகளும் இல்லை தாய்க்கும் வந்துட்டு, அதாவது உங்களுடைய அம்மாவுக்கு வந்துட்டு சிறு சிறு உடல் உபதைகள் வந்து கண்டிப்பாக இந்த கேது பகவான் கொடுக்கவே செய்வார். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு காஷனாக எடுத்துட்டு அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க வேண்டுங்க. மற்றபடி வந்து வீடு யூஸ்வலாக கேது பகவான் தடுப்பார். ஆனால் இந்த வீடு வாகனம் வாங்குறதுல வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவர் ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நான் கொடுப்பேன். அதை வாங்க வச்சிருவார். ஆனால் அதை வாங்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் சில வில்லங்கங்களை கொஞ்சம் கொடுக்க தான் செய்வார். ஸோ அதனால் இந்த வீடு வாகனம் வாங்குறவங்க வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு ஒரு கருத்தில் கொண்டு உங்களுடைய வீடு வாங்குறதுனால அந்த வீட்டில் சாரி லீகல் இஷ்யூஸ்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அதையெல்லாம் கரெக்டாக இருக்கான்றது ஒரு எல்லாத்தையும் ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி வாகனம் வாங்குறவங்களுக்கும் அதே இதுதான். நீங்கள் வாங்கும்போது அந்த அப்ரிசியேஷன், வண்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் அதை வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு உடனே மேன்மைகள் கண்டிப்பாக கேது செய்வார். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்துட்டு ராகு கேதுகள் பயிற்சி தவிர உங்களுடைய குரு பயிற்சி வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சனி பயிற்சி வந்துட்டு இந்த ரிஷப ராசிக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. அதன் கருத்தில் கொண்டு இந்த ராகு கேதுகள் பயிற்சிகளும் ஓரளவுக்கு அதாவது நல்லாவே பாசிட்டிவாக இருக்கிறதுனால, அதுவும் ராகு வந்துட்டு குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் மேன்மைகள், லாப மேன்மைகள் மற்றும் தனவரவு எல்லாத்தையும் குறிக்கிறதுனால இந்த வருடம் ஒரு மேன்மை மிகுந்த வருடமாக தான் நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்குறோம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிக்கான பயிற்சிகளை வந்துட்டு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.